அதாவது விருத்தாச்சலத்துல இருந்து கடலூர் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன சொல்றாங்க, என்னைய குறிஞ்சிப்பாடி வந்ததுன்னா எழுப்பி விடுப்பா அப்படின்னு சொல்றாங்களாம் பக்கத்துல இருக்கிறவர்கிட்ட. அவங்க அவரும் வந்து ரொம்ப சீரியஸா, ஓஹோ பாட்டி வந்து குறிஞ்சிப்பாடியில இறங்குறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஆஹ் அவரும் குறிஞ்சிப்பாடியில இறங்கணுமா. அதனால டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பஸ் ஸ்டார்ட் ஆயிடுது. வர்ற வழியில என்ன ஆகுது, பாட்டி வந்து தூங்கி அவர் மேல விழறதும் இவரும் நல்லா அசந்து தூங்கிட்டாரு. ரெண்டு பேருமே தூங்கிட்டு இருக்காங்க. டிரைவர்கிட்டயும் அந்த பாட்டி சொல்லியிருக்காங்க, என்னைய குறிஞ்சிப்பாடியில இறக்கி விட்டுருங்க அப்படின்னு. அஹ் குறிஞ்சிப்பாடி வந்துருச்சு. குறிஞ்சிப்பாடி வந்த உடனே பார்த்தா இவங்க ரெண்டு பேருமே நல்லா தூங்கிட்டாங்க. பஸ் வந்து குறிஞ்சிப்பாடியை விட்டு நகர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி வந்துருச்சு. இதை பார்த்த உடனே டிரைவர் வந்து இப்படி திரும்பி பார்த்திருக்காரு. பார்த்தா ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. அந்த பாட்டியும் அவரை பக்கத்துல உட்கார்ந்திருந்தவரும் தூங்கிட்டு இருந்ததை பார்த்த உடனே, ஐயோ குறிஞ்சிப்பாடியில வந்த உடனே எழுப்ப சொன்னாங்களே, இவங்க ரெண்டு பேரையும் நம்ம எழுப்பாம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு, சரி பரவாயில்ல நமக்கு டைம் இருக்கு, வயசானவங்க வழியில இறக்கி விடக்கூடாது, கொண்டு போய் அப்படியே ஒரு you turn அடிச்சு கொண்டு அங்கேயே இறக்கிடுவோம்னு சொல்லிட்டு குறிஞ்சிப்பாடியை நோக்கி திரும்ப you turn அடிச்சு கொண்டு போயிட்டு ஆஹ் எழுப்புறாராம். அந்த இடத்துல நிறுத்திக்கிட்டு பாட்டியை எழுப்புனா பாட்டி உடனே எழுந்த உடனே என்ன செய்யறாங்க, கொஞ்சம் ஒரு வித பதஷ்டமும் இல்லாம எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாம அவங்க பாட்டுக்கு சுருக்கு பையில இருந்து ஒரு மாத்திரையை எடுத்து வாயில போட்டு தண்ணி குடிக்கிறாங்களாம். அவரு சொல்றாராம் டிரைவர், அம்மா பாட்டி இறங்கு, உனக்காக தான் நான் பஸ்ஸை திரும்ப திருப்பிட்டு வந்திருக்கேன், இறங்கு அப்படின்ன உடனே, இல்லப்பா நான் இறங்க வேண்டிய இடம் இது இல்ல, நான் கடலூருக்கு தான் போகணும், என் பேத்தி வந்து குறிஞ்சிப்பாடி வந்த உடனே மாத்திரை போட்டுக்கோ பாட்டின்னு சொல்லுச்சு, அதனால நான் மாத்திரை போடுறதுக்கு தான் நான் குறிஞ்சிப்பாடி வந்தா சொல்லுன்னு சொன்னேன்ன உடனே அந்த டிரைவர் தலையில அடிச்சுக்கிட்டாராம். அவருக்கு பிபியே கிடையாது, ஆனா இந்த பாட்டி சொன்ன இந்த விஷயத்தினால சர்ன்னு பிபி ஏறிடுச்சான். பாத்துக்கோங்களேன், இந்த பாட்டியம்மாலாம் பாவம்னு சொல்லிட்டு இவங்களுக்காக டிரைவரும் சரி கண்டக்டரும் சரி கூட பயணிக்கிற சக பயணிகளும் இவங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு பண்ணுனா இந்த பாட்டிங்கெல்லாம் நம்ம எல்லாரையும் காமெடி பீஸா நினைச்சுக்கிறாங்க பாருங்களேன். அதனால பஸ்ல இருந்தவங்க எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்களாம். அந்த பயணம் இனிமையான சந்தோஷமான பயணமா இருந்திருக்குது அங்க இருக்கிற பயணிகளுக்கு. ஆனா டிரைவருக்கு என்னாச்சு, ப்ரெஷர் தான் ஏறிச்சான். சோ எல்லாரும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்யறதுக்காக கடைசியா ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். மகாபாரதத்துல கிருஷ்ணர் என்ன செய்யறாரா, எல்லாருக்கும் பரிசு கொடுக்கிறார். பரிசு கொடுத்த உடனே குந்தி தேவி கிட்ட, குந்தியோட ஆஹ் குந்தி அத்தை, அவருக்கு வந்து அத்தையா வேணும், குந்தி அத்தை கிட்ட போயிட்டு, அத்தை உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க அப்படின்னு கேக்குறாரு.
ஆஹ் அதுக்கு வந்து குந்தி தேவி என்ன சொல்றாங்க, கண்ணா எனக்கு வந்து சின்ன சின்ன துன்பம் வேணும் அப்படின்னு கேக்குறாங்களாம். கண்ணன் உடனே கேக்குறாரு, எல்லாரும் இன்பத்தை தான் வேணும்னு கேட்பாங்க, நீங்க என்னத்த என்கிட்ட துன்பத்தை கொடுன்னு கேக்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது குந்தி தேவி சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்களாம், அப்படின்னா ஆஹ் இன்பம் மட்டுமே இருந்துச்சுன்னா அது உன்னை நினைக்கவே முடியாது, நினைக்க மாட்டாங்க யாருமே. துன்பம்னு ஒண்ணு இருந்தா தான் கண்ணனை நினைப்பாங்க. அதனாலதான் உன்னை எப்பவுமே நினைச்சுக்கிட்டே இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.